ஆ காணும் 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 காணும், மெல்ல மாடுங்க வா. ரைட். சரி அப்பா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்குது?
இருக்கிறோம்.
இருக்கிறீங்க. சரி, இப்போ நான் உங்களுக்கு மைக் தர போகிறேன்.
ஆ
ஏன்டா எனக்கு மைக் தேவையில்லையா, ஆனால் உங்களுக்கு தான் மைக் தேவை.
ஆ
சரியா? மைக் தாரன் கிட்ட வச்சு கதைக்கணுமா? கதைங்க இன்னும் கொஞ்சம்.
ஹலோ, நான் சிவா பேசுகிறேன். மல்லாவிலிருந்து.
எங்கேருந்து?
மல்லாவிலிருந்து சிவா கலைக்கிறேன்.
மல்லாவிலிருந்து. யார் கதைக்கிறது?
சிவா.
சிவா.
ஆ, நல்லா இருக்கிறேன்.
சிவா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க.
நல்லா இருக்கிறோம்.
சரி, இன்றைக்கு என்ன சிவா இன்றைக்கு
இன்னைக்கு இங்கே வேட்டை எங்க?
ஆட்டப்பாட்டு இல்லை, இன்னைக்கு வேற யார்ட்டு பர்த்டேன்னு சொன்னாங்களே.
ஆ ஆ இன்னைக்கா இங்க.
உங்கள்தான் ஷுவரா?
ஆ சொல்லுடா சொல்லுடா.
அதான் நீங்க வந்து ஆடினீங்க.
ஆ ஆ
நாங்க நினைச்சோம் இன்றைக்கு வேற யார்ட்டையோ பிறந்த நாள்.
ஆ ஆ
அப்ப இன்றைக்கு உங்கள்ட்ட தான் பிறந்த நாள். ரைட். அப்ப என்ன காலமே கேக்கெல்லாம் வெட்டினதா?
நான் கேட்க மாட்டேன்.
வெட்டலையா?
இல்லை, நான் மாட்டேன்.
ஏன் வெட்டல? மத்தாங்க உங்களோட உங்களோட தோழி மேர்
அம்மா அம்மா என்ன விட்டுவான்.
என்னண்டு
அம்மா என்ன விட்டுவான்.
அம்மா இல்லையே வெட்டுவானா?
ஆ அண்ணா ஆ அண்ணா
அந்த எங்கடம்மா வந்திருக்கா? எங்கட அம்மாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் தான்.
ஆ
விஷ் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
சரி ஓகே. அவாக்கும் இன்றைக்கு பிறந்த நாள் தான், அதான் கூட்டி கொண்டு வந்தாங்க நாங்க.
ஆ சரி ஐயா, ஓகே.
சரி ஓகே. அவர் கை கொடுத்துட்டார்.
நான் கொண்டு கொண்டு கொண்டு
சரி, அப்ப எங்கூட இங்க நிறைய பேர் இருக்காங்க, ஒன்றும் வாங்கி தரலையா அப்பாக்கு?
எனக்கு
எதுவுமே வேண்டாமா? எதுவுமே வேணாம். அப்ப மிக்கி மினியும் வேணாமா? ஆ ஆடு நீங்க அப்ப வேணான்றீங்க. சரி ஓகே. அப்ப அப்பாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்படியால இங்க வர முடியாத ஆட்கள் சரியா, எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் ஊடாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பரிசு கொடுத்து விட்டுருக்கணும்.
ஓ ஆ
அதெல்லாம் கொடுத்துட்டு போமேனா நாங்கள் வந்தாங்க.
ஆ சரி சரி.
சரியா?
ஓ
இப்போ மேசை விரட்டும், வேற நாங்கள் ஒவ்வொரு பரிசு தாரோம். சரியா?
ஓ ஓ ஆ
ஆ சரி அப்பா. அப்போ நாங்கள் ஒவ்வொரு கிஃப்ட்டை தர போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேக் வந்தது.
கேட்கணுங்க.
யா பார்த்தீங்களா, நீங்கள் போட்டுக்க டிஷர்ட்டுக்கும் பிடிங்க பிடிங்க.
ஆ ஆ
ஆ கீழே வைங்க கீழே வைங்க. ஆ ரைட், மெல்ல வைங்க, காமிக்கிறேன் நான் காமிக்கிறேன். சரி ஓகே ரைட். அப்போ ஒரு அழகான கேக் வந்திருக்கு.
ஏ ஏ அண்ணா
ஆ அது நீங்கள் போட்ட உடுப்புக்கு மச்சிங்க இருக்கேனே.
ஆ
ஆ பார்த்தீங்களா, நாங்கள்லாம் மச்சிங் மச்சிங்க தான் கொண்டு வருவோம்.
ஆ ஆ
என்ன? ரைட் ஓகே. அப்போ சாப்பிட்டீங்க அன்றைக்கி மதியம் என்ன சாப்பிட்டீங்க?
கொஞ்சம் சாப்பிடணும். நாலும் சோறும்
ஆ ராளுஞ்சோறும் மீன் கொஞ்சம் கிட்ட வா. ராளுஞ்சோறும் போகிற
கத்திரிக்காய் முளைக்கறி
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. என்ன வெள்ளைக்காரியோ வெள்ளைக்கறியோ?
முளைக்கறி
வெள்ளைக்காரியா வெள்ளைக்கறியா?
முளைக்கறி யா ஆ கத்திரிக்காய் கத்திரிக்காய்.
வெள்ளைக்கறி. வெள்ளைக்காரி தெரியுமா? வெள்ளைக்காரியே உங்களை மாதிரி ரொம்ப அழகா இருப்பாங்க வெள்ளைக்காரிகள், தெரியுமா?
ஆ
சரி ஓகே. அதே மாதிரி அண்ணனுக்கு, எங்களோட அப்பருக்கு, எங்களுடைய சித்தப்பனுக்கு, எங்களுடைய பெரியப்பனுக்கு ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் நாங்கள் இங்கே வச்சிடுறோம்.
ஆ ஆ ஆ
சரியா? ரைட். பார்த்தீங்களா, அது நிறைய பழங்கள் இருக்கு. எல்லா பழங்களையும் சாப்பிட்டு அப்பா கொஞ்சம் வெள்ளையா வரட்டா.
ஆ ஆ ஓ ஓ
சரியா கருத்து போனீங்களா? முதல் சரியான வெள்ளையாமையால் சரியான வெள்ளையா வெள்ளைக்கார மாதிரி இருப்பீங்களா? இப்போ வெயிலுக்கு அது தெரிஞ்சு கருத்து போனீங்களாமே.
அப்படி
உண்மையாவோ
ஆ
கருத்து போனீங்களோ இல்லை இல்லையோ?
இல்லை இல்லை நான் ஆ ஆ ஓட்டியாக்கணும்.
நான் உங்களை போட்டோல பார்த்தேன், நான் படு வெள்ளையா இருக்கிறீர்கள். ஓ இப்போ வந்தாலும் கருத்து போனீங்களே, ஏன் ஏன் கருத்து நீங்கள் இப்போ?
ஆ ஆ ஒரே. காய்ச்சல் வந்து ஆ
காய்ச்சல் வந்ததா? ஏன் வந்தது காய்ச்சல் அப்பாவுக்கு?
எனக்கு வேலை காய்ச்சல்
வேற காய்ச்சலா?
வயிறு காய்ச்சல்.
என்ன புதுசா கிடக்கு? வைரஸ் காய்ச்சலா?
ஆ
அச்சோ. சரி ஓகே, அது இருக்கட்டும். அதெல்லாம் வாரது போறதானே.
ஆ
சரியா? மிக்கி பயப்படுவா நீ காய்ச்சல்னு சொல்ல.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா மாறிட்டுல. ஆ பரவுமா? அது பரவுமா? அச்சோ. சரி ஓகே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்துட்டு பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா?
ஆ
ரைட். அப்பாவுக்கு பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. வாங்க கொடுங்க, வாங்க அப்பா.
சரி வந்து வந்து ஆ
வேண்டீங்களா? இப்போ யார் உடைச்சு பார்க்குறது? அப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி என்னப்பா பாப்போம்.
சேட்டு.
சேட்டு உங்களுக்கு சைஸ் இல்லையா? அவரோட உன் சேட்டுக்கு நாங்கள் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வரோம். ஓ என்ன நீங்கள் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கீங்களா?
ஆ ஓ அவரப்பையோ உண்டா அதான்.
ஜப்பியா குண்டா அழகா? ஆ அதனால நான் உங்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவாக எடுத்தேன் ஷர்ட்டு.
ஆ
சரியா? நீங்கள் வெள்ளை மனம் படைத்த கள்ள உள்ளம் கொண்டவன். அப்படியா?
அப்படியா?
நல்ல உள்ளமா கள்ள உள்ளமா?
நல்ல.
நல்ல உள்ளம்.
சரி ஓகே, அந்த ஷர்ட்டை நீங்க ப்ரோ போடுங்க. எங்க அது கல்யாணம் விட்டு போய்க்குள்ள, எங்க கோயிலுக்கு போய்க்குள்ள எல்லாம் அப்பாவுக்கு என்ன தான் கல்யாணமோ?
ஓ சரி ஓ இது
ஆ கேள்விப்பட்டன். பொம்பளை பாக்கணுமா புதுசா?
சரி பொம்பளை பொம்பளை ஆ
வேணாமே, வேணாம் வேணாம். சரி ஓகே. அதே மாதிரி அப்பாவுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு.
ஓ
சரியா? நாங்கள் இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் கொண்டு வந்து நாங்கள், ஆனால் அது நாங்கள் களவாக தான் கொடுப்போம்.
ஆ
ரெண்டாவது பொருளாத சாமான் உண்டு.
ஆ
ஓ, அதை நாங்கள் கமரால கொடுத்து நாங்கள் இப்படி விட்டுருவோம் ப்ரோ. இல்லை இல்லை இல்லை,
கோழியெல்லாம் போட்டு
நாங்கள் கொஞ்சம் மூண்டு கொண்டு வந்து நாங்கள் உங்களுக்கு ஒன்று தெரியும், நான் கவலைப்படாது. ஆளுக்கு வேண்டேனே.
ஆ
ஓவா சரி ஓகே. இப்போ வந்த பரிசெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ புரிஞ்சுது.
சரி சொல்லுங்க, யார் கொடுத்தது அப்ப?
அண்ணா அண்ணா
ஓ, உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
சொன்னாங்களா உங்களுக்கு?
சரி சரி சரி.
அப்ப பிறகு அவர் சொல்றீங்க
அதனால எங்க
அண்ணா தான் இருக்கார். அப்ப இங்க இருக்கிறாரெல்லாம் கோமா நினைக்கணும் எல்லாரும். அப்ப இங்க இவையா செஞ்சிருக்கான் தானே,
ஆ
அவர் தான் அனுப்புறவரா வளமையா?
ஆ அண்ணா
இந்த முறை வேற யாரோவா?
அச்சோ, இந்த முறை வேற யாராவது இருந்தா, வேற யாராவது கொடுத்துருந்தா, வேற யாரும் கொடுத்துருந்தா என்ன செய்யறது அப்ப?
ஆ நான் திரும்பி விட்டுருவேன்.
என்னவா?
திருப்பி விடு, திருப்பி விட்டுருவியோ?
ஆ ஆ
ஓ, திருப்பி கொடுத்துருவீங்களா?
அவ கொண்டு போவாள்.
அதை எப்படி பரிசை திருப்பி கொடுக்கறது? வந்த பரிசை நாங்க எப்பயும் திருப்ப கொடுக்க கூடாது, அது கூடாத பழக்கம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
ஓ, அதை வாங்கி நாங்களே வச்சுக்கொள்ளணும், அப்படித்தானே? அப்ப சொல்லுங்க, யார் அப்ப கொடுத்தது?
அண்ணாங்க
அண்ணா இல்ல, அதான் நீங்க சொல்லணும்.
வேற யாருக்கும் உங்களை உங்களை கேட்கணும்.
வேற யார்?
ராஜி ராஜி ஆ
ரஜியா? அவர் எங்க இருக்கார்? சிவாஜியா? சஜியா?
ஆ
அதார சஜி?
அக்கா மோகன்.
அக்காட மகன். அக்காட மகன் இல்லாட்டி அண்ணா. வேற வேற யார்? யாரா இருக்கும்?
லாபுவாக்கு
லதுன்றதார்
அண்ணாண்ட உத்தமம் கடைசி மோகன்
அண்ணாண்ட கடைசி மோன்,
உத்தமம் உத்தமம்.
மூத்த மகன். அண்ணாண்ட மூத்த மகன் இல்லாட்டிக்கு அக்காட மகன், எல்லாம் ஆட்டிய மகன் தானே.
ஆ
சரி ஓகே, ஃப்ரேம் பாத்துருவோம். அப்ப அப்பா குழப்ப கூட என்ன நிறைய ஆட வேணும், எவ்வளோ விஷயம் கிடாக்கு.
ஓ வாங்க ஓ ஆ ஓ வாங்க ஓ வாங்க.
ஆ, அப்போ நாங்கள் ஃப்ரேம் பார்த்துருவோம் என்ன? பார்த்துருவோமா? சரி வாங்கி பாருங்க, யாருன்னு பாப்போம்.
நான் தான் நானே ஆனா
அது நீங்க தான். உங்களை தான் பிறந்த நாள் அன்னைக்கு,
ஆ ஓ இல்லை இல்லை.
உங்களை தான் அன்னைக்கு பிறந்த நாள். அப்ப நீங்களாம் இருப்பீங்க.
ஓ
திருப்பி காட்டுங்க, அழகா இருக்கா ஃப்ரேம்?
ஓ
இது வேற யாரோ?
வடிவா நான் சொன்னானே இல்லையா, அதுல வடிவா இருக்கார், ரொம்ப வெள்ளையா இருக்காரு. பாருங்க எவ்வளவு அழகா வெள்ளையா இருக்கார்.
ஆ ஆ
ஆ
சிவான இது நீங்க இல்ல, வேற யாரோ?
வாய் போல.
வாய் பிள்ளை என்ன?
ஆ
அதானே வாய் பிழைச்சா எங்கட வாயும் பிழைக்கும் பிறகு, அப்படித்தானே?
ஆ அப்படியா அப்படியா.
ஆ பிள்ளை நாங்கள் அஞ்சா பிறந்த நாள் படி நான் கலைக்கிறாங்க, சும்மா இருக்கோம். Right, okay. அதில் ஹாப்பி பர்த்டே சித்தப்பான்னு போடப்பட்டிருக்கு. யார் கூப்பிடுற சித்தப்பான்னு உங்களை?
அது
அது வேற வேற வேற.
ரவி.
ஆ லதுவும் லபியும் தான் இந்த ஃப்ரேம் கொடுத்துருக்கணும்.
ஆ ஏ
சரியா? அப்ப இவ்வளோ பரிசுகளும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணது கனடால இருந்து உங்களுடைய அண்ணா, அதே மாதிரி அண்ணி, அவர்களுடைய பிள்ளைகளான லது லபி அவரோட சேர்ந்து ஐயாவும் மருமகனான சஜியும் கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆ ஆ கம்மியா ஆண்டியா
சரியா? ரைட். ஹாப்பியா? மகிழ்ச்சியா? என்ன சொல்ல போறீங்க அப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும்?
தெங்கி
Thank you. தெரியுமா அப்படி வெறுமண்டு?
தெரியாவே தெரியாது.
தெரியாதே, அதான சர்ப்ரைஸே.
ஆ
சரி, ஓகே. எப்பயும் இதே மகிழ்ச்சியோட இருக்கணும். நீங்க இந்த போட்டோல உள்ள மாதிரி இன்னும் கொஞ்சம் அழகா வரணும், கருத்து போகக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பழங்களை சாப்பிட்டா கொஞ்சம் அழகா வந்துடலாம். என்ன ஒருத்தரும் கொடுக்க வேணாமா? தனி சாப்பிடணுமா?
அவர் மகிழ்ச்சியா இருந்தா மிஞ்செல்லாம் சாக வேண்டியா இருந்துச்சு.
சரி, ஓகே. இப்ப நாங்கள் களவா கொண்டு வந்த கிஃப்ட் பிரதாரம்.
ஆ ஓ ஓ ஓ ஓடு ஓடு ஓடு.
சரியா? அது கமலால தரக்கூடாது. ரைட், கேக் வெட்டுவோமா? Right.
சுடும் அது.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sivappa, happy birthday to you, may God bless you.
ஆளு கடிக்கிறான்.
சரி, ஓகே. கேக்கை வெட்டுங்கோ. எடுத்து எடுத்துறீங்கோ. இது வேணாம், கேக்கை வெட்டுங்கோ. வெட்டுங்க வெட்டுங்க, கேக்க வெட்டுங்க. எல்லாம் கை வெட்டுங்கப்பா. ரைட். பயிற்சியே உடல் நலத்திற்கு நல்லம், அப்படிதானே? ரைட். அப்ப ஹாப்பியா? ரெண்டு மத்தாக்கள் சிவான உடனே கேட்கலாம்.
அந்த நான் அந்த கோழியை கொண்டு விடுங்க.
அந்த கோழி எங்க? சரி, இப்ப நாங்க விடைபெறோம். ஹாப்பி தானே உங்களுக்கு? ஆ
ஒரு
போய் இருக்கோம் ஆளுக்கு.
நீங்கள் போய் முடிய ஆளுக்கு இருக்கா?
அதான் சொல்றேன், போய் முடிய ஆளுக்கு இருக்கு.